வணக்கம். ஜோதிடர் Umarani, சேலம். சொந்த வீடு எப்போது கிடைக்கும் பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. சரிங்களா? அதாவது பாருங்க, சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறது எல்லோருடைய கனவாக இருக்குங்க. எப்படியாவது ஒரு சொந்த வீடு வாங்கிடணும், நாம் தான் வாடகை வீட்டிலே இருந்துட்டோம், வளர்ந்துட்டோம், நம்ம பிள்ளைங்களாவது சொந்த வீட்டில் இருக்கணும், வளரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் எப்படியாவது சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்திலே இருப்பாங்க. சரிங்களா? இப்போது ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கணுங்க. அதுக்கேற்ற திசாபுத்தியும் நடக்கணும். அப்படி இருந்து இந்த யோகம் இருந்து அந்த திசாபுக்தி நடந்தால் மட்டும்தான் அவங்களால சொந்த வீடு வாங்கி போய் குடியிருக்கவும் முடியும். சரிங்களா? இப்போ வந்து சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், அந்த யோகம் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, மனை, நிலம் அப்படின்லாம் பார்க்குறது 4ஆம் இடம். சரிங்களா? அது சுகஸ்தானம், தாய்ஸ்தானம், இப்படிலாம் அந்த 4ஆம் இடத்தை எடுத்து பார்ப்போம். சரிங்களா? இப்போது அந்த 4ஆம் இடம் எப்படி இருக்குது, 4ஆம் அதிபதி எப்படி இருக்காரு, அதே மாதிரி அந்த 4ஆம் இடத்துக்கு காரக வகிக்கிற கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், அந்த வீட்டுக்கு சந்திர பகவானும் காரகராக வருவார். அது எப்படி அப்படின்னா, சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இந்த மாதிரி சொகுசு வீடு, பெரிய பெரிய வீடெல்லாம் வாங்குறாங்க இல்லைங்களா? அதனால் சுக்கிர பகவானும் வந்து அதுக்கெல்லாம் காரகராக வகிக்கிற கிரகம் அப்படிங்கிறதுனால அவரும் அந்த அந்த 4ஆம் இடத்துக்கு காரகராக வருவார். அப்படிங்கிறதுனால சுக்கிரனும் எப்படி இருக்காங்க. அதே போல் செவ்வாய் அப்படின்னு எடுத்தோன்னா பூமி காரகர் அப்படிங்கிறதுனால அவரும் எப்படி இருக்கார். சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அந்த 4ஆம் இடத்துக்கு வந்து தாய்ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அந்த அந்த 4ஆம் இடத்துக்கு சந்திரனும் காரக வகிக்கிற கிரகமாகவும் வர்றதுனால அவரும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்குங்க. சரிங்களா? இப்போ பொதுவாக வந்து லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியும் சுக்கிரனும் செவ்வாயும் சந்திரனும் இந்த 4 கிரகமும் அந்த ஜாதகத்தில் பாதிக்கப்படாமல் அமைப்பில் இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? இல்லை சந்திரனோ அல்லது சுக்கிரனோ ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் மறைமுகமாவது வலுவாக இருக்காங்களா, சுபர்கள் பார்வை, அந்த ஸ்தானாதிபதி வலுவாக இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் வலுவாக இருந்தால் கூட போதுங்க. சரிங்களா? இப்போ வந்து 4ஆம் அதிபதியும் காரக வகிக்கிற கிரகங்களும் நல்லா இருக்காங்க, பாதிப்பு இல்லை அப்படின்னா இது அந்த யோகம் உண்டாக அமைப்பாகும். சரிங்களா? அதே போல் அந்த 4ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? அந்த 4ஆம் இடத்தை வந்து சுக்கிரனுடைய பார்வையோ செவ்வாயுடைய பார்வையோ அல்லது 4ஆம் அதிபதியுடைய பார்வையோ அல்லது அந்த லக்ன சுபர்களுடைய பார்வையோ இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, அல்லது குருவின் பார்வையோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த 4ஆம் இடமும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் நல்லா இருக்குது, 4ஆம் அதிபதியும் பாதிக்கப்படாமல் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்துட்டு அடுத்தது இந்த சுப கிரகங்கள் அந்த 4ஆம் இடத்துல இருந்தாலும் நல்ல அமைப்பாக இருக்கும். சரிங்களா? அல்லது 4ஆம் இடத்த அதிபதி ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்தாலும் பாதிக்கப்படாமல் இருக்காங்கன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இது எல்லாமே நாம் செக் பண்ணிட்டு வந்துடணும். 4ஆம் இடமும் 4ஆம் அதிபதியும் அந்த காரக வகிக்கிற கிரகமும் நல்ல அமைப்பில் பாதிக்கப்படாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு சொத்து வாங்குறதாலும் சரிங்க, வீடு வாங்குறதாலும் சரிங்க, அவங்களுக்கு அந்த யோகம் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது அதுக்கேற்ற திசா புக்திகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, இப்போது அந்த லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி நல்ல அமைப்பில் இருந்து அதுக்கேற்ற திசா புத்தின்னு எடுத்துக்கிட்டானா 4ஆம் அதிபதியுடைய திசையோ அல்லது சுக்கிரனுடைய திசையோ அல்லது செவ்வாயுடைய திசையோ அல்லது சந்திரனுடைய திசையோ அவங்க பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பில் இருந்து அவங்களுடைய திசை நடந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த திசா காலங்களில் அந்த வீடு வாங்கும் யோகம், சொத்து வாங்கும் யோகம் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அல்லது அவங்க சம்மந்தப்பட்டு திசை நடந்தாலும் சரிங்க. இப்போ சம்மந்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இப்போ 4 கிரகம், 4ஆம் அதிபதி சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா? அவங்களுடைய சம்பந்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பார்வை, சேர்க்கை, சாரத்துலேயோ ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டு திசை நடக்குது அப்படின்னா இவங்களுடைய புத்தி காலங்கள் வருது இல்லைங்களா? 4ஆம் அதிபதி திசையை சுக்கிரனுடைய புத்தி, அதாவது இந்த 4 கிரகங்களுடைய சம்மந்தப்பட்ட திசை நடக்குது அப்படின்னா இவர் புத்திகளாக இந்த 4ஆம் அதிபதியுடைய புத்தியோ அல்லது சுக்கிரனுடைய புக்தியோ சந்திரனுடைய புக்தியோ செவ்வாயுடைய புக்தியோ இந்த மாதிரி வரும் காலம் உங்களுக்கு வீடு வாங்கும் சொத்து வாங்கும் அமைப்பு உண்டாகும். சரிங்களா? இப்போது அந்த கிரகம் திசை நடக்குது அப்படின்னா அந்த கிரகமும் நல்லா வலுவாக இருக்கணுங்க, எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். சரிங்களா? இப்போது இல்லை 4ஆம் அதிபதியுடைய திசையே நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா 4ஆம் அதிபதியுடைய திசையில் இப்போ சுக்கிரனுடைய புக்தியோ செவ்வாயுடைய புக்தியோ அல்லது சந்திரனுடைய புக்தியோ இந்த மாதிரி வரும் காலம் அவங்களுக்கு வீடு வாங்கும் யோகமும் சொத்து வாங்க யோகமும் அவங்களுக்கு உண்டாகும். சரிங்களா? இதெல்லாம் அந்த திசாநாதனுக்கு வந்து 4ஆம் அதிபதி ஏதாவது ஒரு விதத்தில் அல்லது இந்த கிரகங்கள் ஏதாவது ஒரு வித சம்பந்தமோ அல்லது 4ஆம் அதிபதி திசையோ இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டங்களில் அவங்க வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். சரிங்களா? இப்போ வந்து உதாரணத்துக்கு சுக்கிரனுடைய சம்மந்தப்பட்டு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ 4ஆம் அதிபதியுடைய சம்பந்தத்துலேயோ அல்லது சுக்கிரனுடைய சம்பந்தத்துலேயோ ஒரு திசை நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, அல்லது சுக்கிரனுடைய திசையே நடக்குதுன்னு எடுத்துக்கலாம். இப்போ சுக்கிரனுடைய திசை நடக்குது, அந்த 4ஆம் இடம் 4ஆம் அதிபதி எல்லாமே நல்லா இருக்காங்க, நடப்பு திசாநாதனும் சுக்கிரனும் நல்ல அமைப்பில் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அவங்களுக்கு எந்த மாதிரி வீடு அமையும் அப்படின்னா, சுக்கிரன் அப்படின்னா கட்டின வீடு, அதாவது நல்லா அழகாக லட்சணமாக கட்டணம் கட்டியிருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கட்டின வீடு வாங்குற யோகம் உண்டாகுங்க அந்த காலகட்டங்களில். சுக்கிரனுடைய திசா காலங்களில் இவங்களுக்கு கட்டின வீடாக நல்ல அழகான லட்சணமான வீடு அவங்களுக்கு அமையும். சரிங்களா? அது வந்து அந்த திசா காலங்களில் அந்த புக்திகள் நான் சொன்னேன் இல்லைங்களா, இவங்களுடைய புக்தியும் வரணும். சரிங்களா? இப்போ சுக்கிரனுடைய திசை நடக்குது, அந்த சுக்கிரன் நல்ல அமைப்பில் இருக்கார், அவர் வந்து 4ஆம் இடத்துக்கு காரக வகிக்கிற கிரகம். அவர் சுக்கிரன் தசை நடக்கும் காலகட்டங்களில் 4ஆம் அதிபதியுடைய புக்தியோ அல்லது செவ்வாயுடைய புக்தியோ அல்லது சந்திரனுடைய புக்தியோ இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிரனுடைய திசை அப்படிங்கிறதுனால கட்டின வீடாக அவங்கள வாங்குறதுக்கு அமைப்பு அதிகமாக இருக்கும், வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது இப்போ செவ்வாயுடைய திசை நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அவங்களுக்கு வந்து செவ்வாய் அப்படிங்கிறவ வந்து பூமிக்கு காரகர் அப்படிங்கிறதுனால காலி இடங்கள் வாங்குறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு உண்டு பாருங்க. சரிங்களா? காலி இடம் வாங்கி அவங்க வந்து அதுக்கு மேலே அவங்க கட்டடம் கட்டுற அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? கட்டி அப்புறம் குடி போகிற மாதிரி அமைப்பு. அந்த மாதிரி செவ்வாயுடைய சம்மந்தப்பட்டு இந்த மாதிரி திசை நடந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு வீடு வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாருங்கள், ஏதாவது போர் கீர் போட்டாங்கன்னா அவங்களுக்கு பாருங்கள் அடியிலலாம் பாறையாக இருக்குங்க, அதிகமாக பாறையாக இருக்குது, தண்ணி கிடைக்க மாட்டேங்குது அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்டு திசை நடந்துச்சுன்னா இந்த மாதிரி இடங்கள்ல தான் அவங்களுக்கு வீடு காலி இடம் அமைஞ்சி அதில் வந்து அவங்க கட்டடம் கட்டி அப்புறம் குடி போகிற அமைப்பு வரும். சரிங்களா? அடுத்தது சந்திரனுடைய சம்மந்தப்பட்ட திசை நடந்துச்சு அப்படின்னா அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு வீடு அமையுது அப்படின்னா பக்கத்தில் நீரோட்டம் அதிகமாக இருக்குங்க அவங்களுக்கு. சரிங்களா? போர் போட்டாலும் நல்லா தண்ணி வரும். அதே போல் பக்கத்தில் ஏதாவது நீரோட்டம் போகிற அமைப்பில் அங்கே இருக்கிற இடத்துல தான் அவங்களுக்கு வீடு அமையிற மாதிரி அல்லது காலி இடம் அமையிற மாதிரி அமைப்பு வரும். சரிங்களா? இந்த மாதிரி அவங்களுக்கு சந்திரனுடைய திசை அல்லது செவ்வாயுடைய திசை அல்லது சுக்கிரனுடைய திசை இந்த மாதிரி அமைப்பில் அவங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? இப்போ 4ஆம் அதிபதியுடைய திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு நல்ல வீடு, அழகான வீடு அமையும். சரிங்களா? இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டான்னா அவங்களுக்கு 4ஆம் அதிபதி எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும், 4ஆம் இடமும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். 4ஆம் இடத்துக்கு காரக வகிக்கிற கிரகங்களான சுக்கிர பகவான், செவ்வாய், சந்திரன் இவங்களும் பாதிக்கப்படாமல் இருந்து இவங்களுடைய சம்பந்தப்பட்ட திசா அல்லது புக்தி காலங்களில் அவங்களுக்கு கண்டிப்பாக வீடு வாங்கும் யோகம் அவங்களுக்கு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து அவங்களுக்கு திசா புக்தி நடக்குது, அப்போ அவங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு டக்குன்னு கிடைக்கணும் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா ஏன்னா ஒரு திசை நடந்தால் ஒரு புக்தி காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து சனி திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சனி திசையில் சுக்கிரன் புக்தி 3 வருஷ காலங்க, 3 வருஷம் 2 மாதம் நடக்கும். சரிங்களா? இந்த மாதிரி அவங்களுக்கு நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, இப்போ நான் 4ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா விருச்சக லக்னத்தை எடுத்துக்கலாம். விருச்சக லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படின்னா கும்பமாக வரும். அந்த கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான், அவங்க 4ஆம் அதிபதி திசை நடக்குது. அவர் சனி திசை, சனியுடைய திசை நடக்குது, 4ஆம் அதிபதி திசை நடக்குது அப்படின்னா இப்படி சுக்கிரனுடைய புக்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, 3 வருஷம் 2 மாதம் இந்த மாதிரி நடக்கும். இந்த 3 வருஷத்தில் எப்போ இடம் வாங்குவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டான்னா அப்போ கோச்சாரத்தை பாருங்க. கோச்சாரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து இவங்க 4ஆம் இடத்துக்கோ அல்லது 4ஆம் அதிபதிக்கோ சுக்கிரனுக்கோ செவ்வாய்க்கோ அல்லது சந்திரனுக்கோ கோச்சாரத்தில் குரு வரும், குரு வந்து திருகோணஸ்தானத்தில் வரும் காலம் அவங்களுக்கு வீடு அமையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ வந்து ஒரு திசை நடக்குது, அந்த திசையில் புக்தி அப்படின்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இந்த மாதிரி வருது இல்லைங்களா? அது எப்போ வாங்குவாங்கன்னு பார்க்கணும்னா உடனே கோச்சாரத்தில் கை வைங்க. கோச்சாரத்தில் வந்து பார்க்கணும். கோச்சாரத்தில் வந்து அவங்களுக்கு திருகோண ஸ்தானத்தில் 4ஆம் இடத்து அதிபதிக்கோ 4ஆம் இடத்துக்கோ சுக்கிரனுக்கோ செவ்வாய்க்கோ சந்திரனுக்கோ இவங்களுக்கு திருகோண ஸ்தானத்தில் கோச்சாரத்தில் குரு வரும் காலம் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த திசா புக்தி நடக்குது அப்படின்னா கோச்சாரத்தில் திருகோணஸ்தானத்தில் குரு வந்து உக்காரும் காலம் அவங்களுக்கு கண்டிப்பாக சொத்து வாங்குறதும் சரி, இல்லை வீடு வாங்கணும்னு நினச்சாலும் சரிங்க, அவங்களுக்கு அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அமையும். சரிங்களா? இப்போ பொதுவாக ஒருத்தருக்கு வீடு வாங்கணும் யோகம் இருக்கணும்னா அவங்களுக்கு அவங்க ஜாதகத்தில் கண்டிப்பாக 4ஆம் இடமும் 4ஆம் அதிபதியும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அதே போல் அதுக்கேற்ற திசா புக்தியும் வரணும், அதுக்கேற்ற கோச்சாரமும் ஒத்தளிக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் அவங்க சொந்த வீட்டில் போய் உக்காரலாம். சரிங்களா? இப்படி தாங்க நம்ம 4ஆம் இடம் 4ஆம் அதிபதி அதுக்கு காரக வகிக்கிற கிரகமெல்லாம் பார்த்தாலே அதுக்கேற்ற திசாபுக்தி வந்தாலே அவங்க வாங்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.